வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. காலையில் வந்து நம்ம முதல் செய்தியாக வந்து இந்த adani விஷயத்தை போட்டோம். இப்போ adani விஷயம் பல ஊடகங்களில் வந்திருக்குது. முதல்ல நம்ம தான் போட்டோம்னு நினைக்கிறோம் காலையில். இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சி. இப்போ rahulgandhi வந்து அதானியை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருக்காரு. இது இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகளில் ஒரு பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. என்னது? அதாவது இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரஜை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களை ஏமாற்றி அவங்ககிட்ட இருந்து பணம் வாங்கி 170 கோடி அமெரிக்கன் டாலரை வந்து ஏமாத்திட்டார் அப்படின்னு தான் ஒரு குற்றச்சாட்டு. நியூயார்க் நீதிமன்றம் இப்போ வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துட்டாங்க. அதாவது அங்கே மாட்டி இங்கே மாட்டி இங்கே கை வச்சு கடைச்சா அமெரிக்காவில் வந்து மாட்டுறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் மற்ற நாடு கென்யா, ஸ்ரீலங்கா இங்கேனா வந்து வந்துடுவாங்க. அமெரிக்காவில் வந்து வர்றது கஷ்டம். இன்றைக்கி அமெரிக்கா கிடுக்குப்பிடியாக போட்டாங்க. ஒன்றா நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணத்தை கொடுக்கணும், பணத்தை கொடுக்கலன்னா அவங்களுக்கு அந்த நிவாரணம் கொடுக்கணும். இது வந்து பெரிய கேஸுங்க. சரி, இதில் உள்ள அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, நியூமரோ யூனோ கோடு வேர்டு. இவங்க வந்து அதை எப்படி, அதாவது அந்த இந்த இந்த விஷயத்தை வந்து ரொம்ப விஞ்ஞானபூர்வமாக அணுகுறாங்களாம். இவங்க பேசுகிற ஆடியோ கூட யாருக்கும் கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக numero uno, the big man, இதுதான் அதோடைய கோடு வேர்டு. இந்த கோடு வேர்டை பயன்படுத்தி அவங்க வந்து நிறையா வந்து ஆடியோ கொடுத்துருக்காங்க. இந்த ஆடியோவெல்லாம் ஒவ்வொன்றா வெளியாகிட்டு இருக்கு. சரி, இதை எப்படி ஏமாத்துனாங்க? அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு 2200 கோடி ரூபா பணம், அரசு அதிகாரிகளுக்கு 2200 கோடி ரூபா பணம். இவர் modi தான் ஊழலை ஒதுக்கிறாங்கன்னு பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் பார்த்தா 2200 கோடி பணம். அந்த 2200 கோடி பணம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து அரசு அதிகாரிகளுக்கு கொடுத்து அவங்க என்ன பொய் சொல்கிறாங்கன்னா, adani பங்கு சூப்பராக ஓடிட்டு இருக்குதுங்க, அவருக்கு இவ்வளோ மார்க்கெட் வேல்யூ இருக்குங்க, அவருடைய நிறுவனத்தில் போட்டிங்கன்னா பெரும் அளவுக்கு பணம் ரெட்டிப்பாகும். ஏன்னா இந்த மின்சாரத்தை வாங்குறதே இந்தியா கவர்மெண்ட்டு தான், இந்த அமௌண்ட்டுக்கு நாங்கள் வாங்கிக்குவோம். இப்போ அவங்க யோசிப்பாங்கல்ல, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, யாரை? அதானியை நம்பி. adani modiயோடைய ஃப்ரெண்டு. அதனால் அவங்க 10 ரூபா போட்டாங்கன்னா அதை 1000 ரூபாய்க்கு modi கவர்மெண்ட் வாங்கிக்கும் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அதுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை 2200 கோடி. சரி, இந்த 2200 கோடி இப்போ பிரச்சனை ஆயிடுச்சாங்க, அடுத்து என்ன ஆகும்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நியூயார்க் நீதிமன்றம் ஒரு அரெஸ்ட் வாரண்ட் போட்டாங்க. இப்போ ஒருவேளை இப்போ என்ன நீரவ் modiயிலேருந்து அந்த modiயே நம்ம கிங்ஃபிஷர் விஜய் மல்லையால இவங்க விட்டுட்டாங்க. ஆனால் நியூயார்க் நீதிமன்றம் விடுமா? அவங்க இப்போ அரெஸ்ட் வாரண்ட் போட்டதுனால இது எங்கே போகும் அடுத்து? இது அடுத்து பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன பிரச்சனை ஆக போகுது இப்போ உச்ச நீதிமன்றத்தில்? ஏன்னா ஹிண்டன்பர்க் அறிக்கையில் நீங்கள் என்ன பண்ணீங்க, ஹிண்டன்பர்க் அறிக்கை வரும்போது அது தப்பு, அதெல்லாம் விசாரிக்க மாட்டோம். நீங்கள் இன்றைக்கி சார்ஜ் ஷீட்டே போட்டாங்க, அதாவது உங்கள் மேலே குற்றப்பத்திரிகை வந்துருச்சு. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு அழுத்தம் அதிகமாகும்.
ஏன்னா ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையில வர்த்தக ரீதியில் மட்டுமல்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதானிக்கு எதிராக இந்தியாவில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தில் பாருங்க, அமெரிக்கா நீதிமன்றம் இந்த மாதிரி அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருச்சு. அவரை வந்து ஒப்படைக்க வேண்டியது இந்தியாவுடைய கடமைன்னு யாராவது ஒருத்தர் பொதுநல வழக்கு போட்டால் அது பெரிய பிரச்சனையாகும். இது modi க்கும் தெரியும். இப்போ என்ன பண்ணுவாங்க, இதை வந்து சமாளிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுவாங்க. ஏற்கனவே ஜோ பைடன்ட்ட பேசிட்டாருக்கு, உங்களுக்கு தெரியும், ட்ரம்ப்டையும் பேசியிருப்பாங்க. ஆனால் கைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜானன் முழல்ன மாதிரி பைடன் இப்போ போகும்போது இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து வேலையை பண்ண மாட்டார். இப்போ தான் ட்ரம்ப் வந்திருக்காரு, அவர் ஏதாவது பண்ணி அவர் பேரை கெடுத்துக்க கூடாது. ஏற்கனவே எலன் மஸ்க் வந்து modi யை பார்க்க மாட்டேன்ட்டார். அப்போ எலன் மஸ்க்கும் ரொம்ப கோபத்தில் இருக்கார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாம் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு ஒரு இடத்துல மாட்டு வாங்குற மாதிரி ஈஸியாக மாட்டிட்டாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஃப்ராடுன்னு பார்த்தீங்கன்னா ஒயர் ஃப்ராடு அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரின் கரண்ட் ஆக்ட், இந்த ஆக்டுக்கு அப்படிங்கிறது வந்து FCPA அப்படிம்பாங்க. அதாவது என்னென்னா ஃபாரின்ல நடக்கக்கூடிய குற்றங்களை வகைப்படுத்துவதற்கு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின்படி பிணையில் வெளியில வர முடியாத அளவுக்கு இதில் வந்து தண்டனை கொடுக்க முடியும். இன்னொன்று செக்யூரிட்டி ஃப்ராட். அதாவது என்னென்னா நீங்கள் அந்த முதலீடு கொடுக்குறாங்கல்ல ஃபாரின்லேருந்து, அந்த முதலீடு கண்டிப்பாக திரும்பி வரும் அப்படின்னு adani குழுமத்தில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் சொல்லலை, இந்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்திய அரசாங்கமே தப்பு பண்ணியிருக்கிறதா ஒரு தோற்றம் இருக்குது. ஒரு தனிநபர் அதானிக்காக இந்தியா எந்த அளவுக்கு இறங்கி போகணும் கொஞ்சம் யோசனை பாருங்க. adani தான் இந்தியாவா? இப்போ இந்தியாவில் இந்த விஷயம் பெருசாக பேசப்படும். இதனால தான் மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்ச உடனே இந்த சார்ஜ் ஷீட் வருது. இது முன்னாடியே வந்திருந்தால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும். modi தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி இதை தடுத்து நிறுத்தியிருக்காரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில், அதாவது என்னன்னா அந்த ஒரு 4 பேர் மாட்டுறாங்க. அதில் பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா CFO Vineet Jain அவர் ஒருத்தர், ஏற்கனவே சொன்ன மாதிரி சாகர் adani, இவங்கெல்லாம் இதில் மாட்டிகிட்டு இருக்காங்க. அசூர் அப்படிங்கிற ஒரு பவர் நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஒரு மாற்றார். உலகம் முழுக்க இவங்க எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, இந்த adani நிறுவனம் அப்படிங்கிறதுக்கு நிறைய இடத்துல வந்து இவங்க வந்து பவர் ப்ராஜெக்டை பண்ணுறாங்க. கடலுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த காற்றாலை சுத்தும்ல, அது வந்து கடலுக்கு அடியில் இருக்குது. இப்போ அதுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ரோபோட்டை வச்சு அதை நிவர்த்தி பண்ணுற அளவுக்கு உலகத்தில் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டெக்னிக்கை adani பண்ணுறாரு. ஆக்சுவலாக அந்த டெக்னிக்கை adani பண்ணவே இல்லை. அந்த டெக்னிக்கை adani பண்ணுறாரு. நாங்கள் அதானிக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கோம்னு இந்திய கவர்மெண்ட் சொல்லுது. இந்திய அரசாங்கம் அதானிக்காக போய் சொல்லியிருக்காங்க.
இப்போ எப்படி கொண்டு வருவாங்க நாளைக்கு? modi க்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்க. அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் பணம் வாங்கிட்டு பண்ணால் modi என்ன பண்ணுவார்? அதனால் modi எதுலேயும் மாட்ட மாட்டார். மாட்டினா adani கூட மாட்ட மாட்டார். அந்த அதுக்கு ரெண்டாவது ரேங்கில் இருக்காங்க, அவங்களெல்லாம் மாட்டி விட்டு போயிடுவாங்க. ஆனால் நியூயார்க் இந்த மாதிரி ஒரு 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 கைது வாரண்ட்டை பிறப்பிச்ச உடனே இப்போ rahulgandhi அரெஸ்ட் பண்ணுங்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு? ஒன்றாக இருந்தால் சேஃபாக இருக்கும்னு ராகுலும், அதாவது modi யும் adani யும் சேர்ந்து இருக்க ஃபோட்டோவை காட்டினீங்கன்னா இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் அவங்களுக்கு பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. உடனடியாக அரெஸ்ட் பண்ணணும். இப்போ bjpக்கு என்ன சிக்கல்னா, வர 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனைத்து கட்சி கூட்டம், குளிர்கால கூட்டத்தொடரில் எப்படி நடத்தலான்னு. முதல்ல குளிர்கால கூட்டத்தொடர் நடக்குமான்னு தெரியல. என்ன பண்ணுவாங்க? ஐயா வக்பு வாரியம் அதெல்லாம் உடுப்பா, adani க்கு நியூயார்க் கோர்ட்டில் அரெஸ்ட் வாரண்ட் கொடு. ஒரு இந்திய பிரஜை, இந்தியாவில் மிகப்பெரிய கோடீஸ்வரர், நம்பர் 1 கோடீஸ்வரர், modi க்கு மிக மிக நெருக்கமானவர். அப்படிப்பட்ட, அதுவும் இல்லாமல் இன்னைக்கு குறிப்பாக இந்தியாவில் மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, காரைக்கால், மும்பை, குஜராத் இப்படி பல இடங்களில் துறைமுகத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒருவர், விமான நிலையங்கள் நிர்வகிக்கக்கூடிய ஒருவர், பங்கு மார்க்கெட்டை அவரால் தான் இயங்கக்கூடிய ஒருவர், அவருக்கு எதிராக குறிப்பாக இந்தியர், குஜராத்தியர், அப்படிப்பட்டவருக்கு எதிராக நியூயார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிச்சதுன்னா இந்தியாவில் உள்ள பொருளாதார ஸ்திரத்தன்மையை காட்டம் காட்டுறோம். பங்கு சந்தையில் ஏற்கனவே modi யும் amitshaவும் வந்து பணம் போடுங்க, பெரிய அளவுக்கு பெருகும். எலெக்ஷனுக்கு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்கல்ல, நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், பெருசாக வரப்போகுதுன்னு. கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி வந்து அன்னைக்கு இழப்பு. அதான் rahulgandhi கேட்குறாரு, சிபியுடைய தலைவர் மாதவி பூஜாரியை வச்சு இவங்க பெரிய அளவுக்கு மோசடி பண்ணாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. adani க்காக மாதவி பூஜாரி பண்ண சில வேலைகள், இது ஒரு பக்கம். சரி, உள்ளூரில் இருக்கவங்களாம் ஏமாத்தலான்னு பார்த்தா வெளியூரில் இருக்கவங்களையும் ஆட்டையை போட்டு அதுக்கு இந்தியா கவர்மெண்ட்டையே பயன்படுத்தி பெரிய அளவுக்கு ஆட்டையும் போட்ட ஒரே ஒரு புத்திசாலி ஐயா adani தான். அம்பானி கூட இப்போ யோசிப்பார், நம்மளோட பெரிய ஆளாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ rahulgandhi 24ஆம் தேதி கூட்டம் ஒழுங்காக நடக்காது. அப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தோட ரணகலம் தான். ஏற்கனவே பிரியங்கா காந்தி உள்ளே போகிறாங்க. இவங்க வக்பு வாரிய பில் ஆகட்டும், ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம் 370 எதையுமே பேச முடியாது. இப்போ என்ன bjp கஷ்டம், பண மசோதா. இந்த பண மசோதா நீங்கள் தாக்கலானாதான் அதுலேருந்து ஃபண்டு கிடைக்கும். பண மசோதாவுக்கு வந்து 2 அவையை கூட்டணுங்கிற அவசியம் இல்லைங்க, ஒரு அவையை கூட்டினா போதும். இப்போ bjp என்ன பண்ணுது, முக்கியமான மசோதா எல்லாத்தையும் பண மசோதா வடிவில் நிறைவேற்றுறதுக்கு தீர்மானம் போடுறாங்க. ஆனால் எங்கே சிக்கல் ஆகுதுன்னா, modi நம்ம சொல்கிற மாதிரி மகாராஷ்டிரா தேர்தலில் bjp தோற்றால் adani விஷயம் பெரிய பூகம்பம் கிளப்பும். அப்போ modi இவர் நம்ம நாயுடு இவரெல்லாம் எப்படி முட்டு கொடுப்பாரு? ஏன்னா வந்துருச்சுங்க. இப்போ வந்து ஹிண்டன்பர்க் அறிக்கை சொல்லும் போது அது பொய்யின்னீங்க, பிபிசி வந்து modi யை பற்றி சொல்லும்போது பொய்யின்னீங்க. இன்றைக்கி நியூயார்க்கில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருச்சு, இது பொய் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அமெரிக்கா கவர்மெண்ட்டே அவமதிக்கிறதா ஒன்று. இன்னொன்று, ஏற்கனவே உங்களுக்கும் கனடாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையில் இவர் என்ன சொன்னார், பைடன் சொன்னார், இவர் என்ன சொன்னார், ட்ரம்ப், இல்லை இல்லை என்ன இருந்தாலும் நான் கனடா நட்பு நாடு, இந்தியாவுக்கும் அவங்களுக்கு ஏதோ. அப்புறம் காலிஸ்தான்காரங்களை வந்து amitsha வந்து ஆளை வச்சு கொன்னார், amitshaவும் இதில் சம்மந்தம்னு கனடா மட்டும் சொல்லலை, அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்களும் அங்கே இருக்கக்கூடிய தூதரக அதிகாரி எங்கள் நாட்டிலையும் ஒரு காலிஸ்தானை இதே மாதிரி இந்தியா சுட்டு கொண்டிருக்குன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ அங்கேயும் மாட்டியிருக்கீங்களா? இப்படி பலவிதமான இடத்துல கேட்டு போட்டு வச்சுருக்காங்க, சுத்தல்ல வச்சுட்டாங்க. இங்கே இந்தியாவில் வந்து தேர்தல் ஆணையம் அதை வச்சு நிறைய பேர் மிரட்டினீங்க. இன்றைக்கி அமெரிக்கா அவங்க வந்து உங்களை வந்து ஒரு வழி பண்ணுறாங்க. அமெரிக்காவை எதுக்கு தெம்பு திராணி இருக்கிறதா? சீனாங்கிற பேரை சொன்னாலே ஓடுற modi அமெரிக்கான்னா பேசவே மாட்டார், வீட்டுக்குள்ளேருந்து வெளில வர மாட்டார். பெரிய லெவலுக்கான அட்டாக்கு தயாராகிட்டார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.